யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 8ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும், யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 10ஆம் வட்டாரம் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வேலாயுதம் கனகையா அவர்கள் 1-10-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கதிரவேலு கருப்பாத்தையுடையார் விஸ்வலிங்கமுடையார் அவர்களின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான வேலாயுதம் கனகாம்பிகை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான விஸ்வலிங்கம் கண்மணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், தில்லைமலர் அவர்களின் அன்பு கணவரும், யாழினி செந்தூரன் ஆகியோரின் அன்பு தந்தையும், கரன் அவர்களின் அன்பு மாமனும், காலம் சென்றவர்களான சிவயோகம், பொன்னுச்சாமி, திலகவதி மற்றும் தேவி, இந்திரா, விஜயா, காலம் சென்ற விமலா மற்றும் லலிதா, காலம் சென்ற சாம்பசிவம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற சுந்தரம் மற்றும் விசயா, காலம் சென்றவர்களான மதியாபரணம், சோமசுந்தரம், பாலன், குகதாசன் மற்றும் நாகரத்னம், பூங்கோதை, காலம் சென்றவர்களான மங்கையர்க்கரசி, கனகாம்பிகை மற்றும் திருநாவுக்கரசு, தட்சிணாமூர்த்தி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.